இதை பற்றி நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஸ். மனிதனுடைய வாழ்க்கையில் உச்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் கிழக்கு ரோட்டை வந்து நீங்கள் இப்படி பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் அந்த துறையில் அவங்க பெரிய லெவலுக்கு வருவாங்க. வாழ்க வளமுடன். வளம் வளம் வாஸ்து யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஆனந்தமான தலைப்பை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, தெருக்குத்து, தெரு சிறப்பு பார்வை. இந்த சிறப்பு பார்வைன்னா என்னங்க சார், தெருக்குத்துன்னா என்னங்க? இதை பற்றி நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த மனையில் உச்சம் நீச்சம் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறது. உச்சம் என்றால் என்ன, நீச்சம் என்றால் என்ன? இதுல தெருக்கூத்து நம்ம எப்படிங்க சார் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தெருக்கூத்து அப்படிங்கிறது வந்துங்க ஆப்போசிட், எதிரில் மனை கிழக்கு பார்த்து இருக்கிறது. நம்ம கிழக்கு பார்த்து நம்ம மனை முப்பது அடி இருக்கு அப்படின்னா எதிரில் வந்துங்க அக்னி மூலையிலிருந்து ஒரு பதினஞ்சு அடிக்கு ரோடு குத்துதுங்க. அக்னி மூலைனா நம்மளுடைய எதிரில் ஆப்போசிட் சைடு வலது பக்கம்னு பேர். கிழக்கு பார்த்து நிற்கிறப்ப நம்மளுடைய வலது கை சைடு அக்னி மூலை, இடது கை சைடு ஈசானி மூலைன்னு சொல்லுவோம். இப்போ இந்த பாதி வந்துங்க அக்னி மூலையில் குத்தும் பொழுது அது தீய தெரு குத்தாகிறது. இந்த பக்கம் இடது கை பக்கம் ஈசானி மூலையில் உங்களுக்கு தெரு சிறப்பு பார்வைன்னு சொல்லுவோம். அது என்ன கொடுக்குன்னு கேட்டீங்கன்னா, என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையினுடைய எந்த துறையில் இருக்கிறார்களோ அந்த துறையில் ஒரு தலைமை என்ற இடத்துக்கு வரக்கூடிய அற்புதத்தை கொடுக்கக்கூடியது தெரு சிறப்பு பார்வை.
மனிதனுடைய வாழ்க்கையில் உச்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்.
கிழக்கு பகுதியில் கிழக்கு பகுதியில் வந்து நீங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் வாங்கும் பொழுது மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். இதுல வந்து முக்கியமான விஷயம், எதுக்கால வந்து ரோடு அப்படியே வந்து குத்துதுங்க. அந்த ரோடு வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி தெற்கிலிருந்து தென்படல் ரோடாக இருக்கணும். வடக்கு ரோடும் போக வேண்டும். வடக்கு ரோடு கட் ரோடாக இருந்து தெருக்குத்து இருந்தாலும் வேலை செய்யும். வடக்கு ரோடு இருக்கும் பட்சத்தில் அற்புதமாக ஆனந்தத்தை கொடுக்கும். சில சமயம் வடக்கு ரோடு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நாலு வீடு தள்ளியோ மூணு வீடு தள்ளியோ பக்கத்துலேயே கட்டாயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு நாலு வீடு தள்ளி அஞ்சு வீடு தள்ளி இருந்தால் கூட போகலாம், அதுவும் கூட ஓரளவுக்கு வேலை செய்யும். நிச்சயமாக கட்ரோடாக இருப்பது தவறு. வடக்கு கட்டோ கிழக்கு கட்டோ வருவது சிறப்பான முறை அல்ல. தெருக்குத்து என்பது கிழக்கு ரோடு வருவது என்பது கண்டிப்பாக வரும். கிழக்கு ரோட்டை வந்து நீங்கள் இப்படி பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வாஸ்துல வந்து தெரு சிறப்பு பார்வைக்கு எவ்வளவு பவர் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா அவங்கவுங்க செய்யக்கூடிய தொழிலில் தலைமை பொறுப்பாளர் லெவலுக்கு போறதுக்கு அது சிறப்பான விஷயத்தை கொடுக்கக்கூடியது. கிழக்கு பொருளாதாரம் மற்றும் தலைப்பு வந்து தலைமை பீடத்தை கொடுக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவ்வீட்டில் இருப்பவர்கள் அவர்கள் வகிக்கும் துறைன்னு சொல்லலாம். அந்த துறையில் அவங்க பெரிய லெவலுக்கு வருவாங்க. அது கண்டிப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய அனுபவத்தில் நிறைய பேர்த்து பார்த்துருக்கோம். எக்கச்சக்கமான பேர்த்துக்கு அந்த மாதிரி மனையை விரும்பி வாங்கி கொடுத்தும் கூட பண்ணி கொடுத்துருக்கிறோம். அவங்களாம் வெற்றியாளராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.